அனைவருக்கும் வணக்கம். போஷன் ட்ராக்கர் 21.4 அப்படிங்கிற அப்டேட் செய்யப்பட்ட வெர்ஷன் தற்போது பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி தேதி 1. இன்றைக்கி வந்து வேலை நாள் இல்லை, ஒர்க்கிங் டே இல்லை அப்படிங்கிறனால பயனாளிகளுக்கு THR பதிவு பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கி நீங்கள் ஒரு Stock Register அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நாளைக்கு நீங்கள் THR வந்து ஒவ்வொரு விதமான பயனாளிகளுக்கும் ANC, PNC இவங்களுக்கெல்லாம் வந்து THR packet வந்து அவங்களுக்கு டெலிவரி பண்ண பண்ண நீங்கள் இன்றைக்கி ஸ்டாக் ரிஜிஸ்டரில் உங்கள்கிட்ட எவ்வளோ பாக்கெட் பேலன்ஸ் இருக்குதோ அதை என்ட்ரி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா, நாளைக்கு அவங்களுக்கு THR packet கொடுத்துட்டு நீங்கள் போஷன் ட்ராக்கரில் என்ட்ரி 25 நாள் கொடுத்துட்டோம், 7 பாக்கெட் கொடுத்துட்டேன், 8 பாக்கெட் கொடுத்துட்டேன்னு நீங்கள் என்ட்ரி போடும்போது போஷன் ட்ராக்கர்லேருந்து அந்த பேக்கெட்ஸ் வந்து மைனஸ் ஆகிட்டே வந்துட்டுருக்கும். இதன் மூலமாக வந்து நீங்கள் ரிஜிஸ்டரில் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்களோ அதே மாதிரி போஷன் ட்ராக்கர்லேயும் THR எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்க முடியும். இப்போது நான் ஒரு லாகின் எடுத்துருக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டேஷ்போர்டுக்கு மேலே இடது ஓரமாக ஸ்டாக் ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷன் வந்து ரொம்ப நாளாக வந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த மாதத்தினுடைய ஃபஸ்ட்டு டே லீவாக இருக்குது அப்படிங்கிறனால வந்து நம்மக்கிட்ட போன மாதம் பயன்பாட்டுக்கு பிறகு எவ்வளவு பேக்கெட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த Stock Register அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ வீடியோவில் ஷோ ஆகக்கூடிய இந்த காலம்ஸ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அதாவது வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய THR பயனாளிகள், pregnant woman, ANC, lactating mother, children 6 to 3 வயசில் எத்தனை பேர் இருக்காங்க, அப்புறம் மையத்துக்கு வரக்கூடிய குழந்தைங்களுக்கு தினசரி எவ்வளோ கிராம் கொடுக்குறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி உங்கள் மையத்தின் சார்பில் சாம் குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தனியாக வந்து எக்ஸ்ட்ரா கூடுதலான THR வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி இருந்தது அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய மாவு பாக்கெட்டையும் வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி SUW குழந்தைங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் இங்கே ஸ்டாக் ரிஜிஸ்டரில் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்கள் மையத்தின் சார்பில் ஏஜி கேர்ள்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் மாவு கொடுப்போம். பள்ளி செல்லாத வளரிளம் பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் மாவு வந்திருக்கும். அதை கூட நீங்கள் பதிவு பண்ண முடியும். இப்போது இந்த Stock Register அப்படிங்கிற ஆப்ஷனில் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது இங்கே ஓப்பன் ஆகிருக்கு. இப்போ கீழே ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ கலரில், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா தற்போது 1/9/2024 அப்போ உங்களுடைய ஸ்டாக் எவ்வளவு, அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா ஸ்டாக் ரிசீவ்டு பேக்கெட்ஸ். நம்மளுக்கு ஸ்டாக்குன்னு ரிசீவ் ஆகிருக்கலாம் அல்லது ஆகாமல் கூட இருந்திருக்கலாம். தற்போதைய நிலையில் உங்கள்கிட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணிக்கங்க. கீழே பாருங்கள், ஸ்டாக் ரிசீவ் டேட்டு 1/9/2024 இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஏஎன்சிக்கான THR packet உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
33 பாக்கெட் பேலன்ஸ் இருக்குது. இப்போ நான் லாகின் பண்ணியிருக்கக்கூடிய இந்த மையத்துக்கு லாஸ்ட் வீக் THR indent போட்டதுக்கு பிறகு இவ்வளோ பேக்கெட்ஸ் பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத டீச்சர்கிட்ட வாங்கியிருக்கேன். அதை தான் மென்ஷன் பண்ணுறேன். இப்போது பிஎன்சிக்கு வந்து ஒரு 20 பாக்கெட் மாவு வந்து பேலன்ஸ் இருக்குது இன்னும். எப்படி பார்த்தாலும் ஒவ்வொரு மையத்துலையும் 45 நாள் ஸ்டாக் இருக்கும். அதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டா ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 months to 3 years. இதில் பார்த்தீங்கன்னா 6 to 24 மாதம் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். அதே மாதிரி 2 to 3 வரக்கூடிய குழந்தைகளுக்கும் மையத்துக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கும் THR கொடுப்போம். அதை கால்குலேட் பண்ணி எத்தனை பாக்கெட் மாவு இன்னும் பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி 3 to 6 3 to 6 குழந்தைங்களில் மையத்துக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு தினசரி 50 கிராம் மாவு கொடுத்துருக்குறோம். காலை சிற்றுண்டி, மாலை சிற்றுண்டி. அதில் எத்தனை பாக்கெட் பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். அதற்கடுத்து இந்த மையத்தின் சார்பில் சாம் குழந்தைகள் இல்லை, அதனால் 0ன்னு மென்ஷன் பண்ணுறேன். அண்டர் வெயிட் குழந்தைகளும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மையத்தில் 1ஆம் தேதி நிலவரப்படி 154 பாக்கெட் வந்து ஸ்டாக் இருக்குது. இப்போ ஆட் ஸ்டாக் கொடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், stock has been added successfully. September மாதத்துக்கான ஸ்டாக் வந்து எவ்வளோக்குன்னு பார்த்துக்குங்க 1ஆம் தேதி நிலவரப்படி. இதற்கு பிறகு 4ஆம் தேதி 5ஆம் தேதி கூட உங்களுக்கு வந்து திரும்ப ஸ்டாக் வரலாம். அப்போ திரும்ப நீங்கள் வந்து அதே ப்ளூ கலர் ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். எவ்வளோ பாக்கெட் உங்களுக்கு ரிசீவ் ஆகுது அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணிட்டே வாங்க. திரும்ப ஆட் பண்ணிங்கன்னா கூடுதலாயிரும். இப்போ இதை ஏன் இன்றைக்கி பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி ஹாலிடே, நீங்கள் THR பதிவு பண்ணியிருக்க மாட்டீங்க. இன்றைக்கி ஸ்டாக்கை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய மாதங்களில் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் போஷன் ட்ராக்கர்லேருந்தே வந்து நமக்கு THR எவ்வளவு தேவை அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்க முடியும். ரிஜிஸ்டரில் நீங்கள் வழக்கம் போல் மெயின்டைன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ட்ரி பண்ணது எல்லாமே வந்து ஸ்டாக் ரிசீவ்டு பேக்கெட்ஸில் 33, 20, 90, 11, டோட்டல் வந்து 154 பேக்கெட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த லாகின்ல அப்படின்ட்டு. இப்போ நாளைக்கு காலையில், இன்றைக்கி THR பதிவு பண்ண முடியாது, மையம் க்ளோஸ்ன்னு இருக்குது. நாளைக்கு காலையில் டீச்சர் வந்து ANC பிஎன்சிக்கெல்லாம் வந்து THR minus பண்ணாங்க, கொடுத்துட்டேன்னு பதிவு பண்ணாங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு 6 ஹவர்ஸில் என்ன ஆகும் அப்படின்னா இந்த 33 பேக்கெட்ஸ்லேருந்து ரெடியூஸ் ஆகிட்டே வரும். சரிங்களா? இது ரொம்ப எளிமையான ப்ராசஸ்ஸு. நீங்கள் ஸ்டாக் ரிஜிஸ்டரை ரொம்ப எளிமையாக போஷன் ட்ராக்கில் மெயின்டைன் பண்ண முடியும். சரிங்களா? சொன்ன தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளை அனுப்புங்க. புரிஞ்சுங்களா? Thank you.